இந்திய தேசிய Real Estate Builders Land Developers மற்றும் நிலத்தரகர்கள் நலச்சங்கத்தின் செங்கல்பட்டு வடக்கு மாவட்டத்தில் அகில இந்திய தலைவர் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு சோழிங்கநல்லூர் தொகுதியில் உள்ள காரப்பாக்கத்தில் மாவட்ட துணைச் செயலாளர் எஸ் வெற்றிச்செல்வன் அவர்கள் தலைமையில் தொகுதி தலைவர் O M R M S Siva அவர்களின் ஏற்பாட்டில் அகில இந்திய தலைவர் டாக்டர் விருக்கை வி என் கண்ணன் அவர்கள் கொடியேற்றி பெயர் பலகையை திறந்து வைத்துள்ளார். மற்ற நிர்வாகிகள் இனிப்புகள் வழங்கி சிறப்பு செய்தனர். இதில் சிறப்பு அழைப்பாளராக மாநில அமைப்பாளர் ஏ பாலசுப்ரமணியம், மாநில செயலாளர் சைதை எம் தனசேகரன் மற்றும் துணைச் செயலாளர் ரஜினிராஜ், தலைமை நிலைய செயலாளர் திருச்சி ஆர் பழனி அவர்கள் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சிக்கு முன்னிலை வகித்த மாவட்ட தலைவர் செல்வகுமார், மாவட்ட செயலாளர் கே பி தங்கதுரை, மாவட்ட துணைத் தலைவர் மோசஸ், மாவட்ட துணைச் செயலாளர் ஜே வினோத்குமார் மற்றும் தொகுதி செயலாளர் ஆர் ஸ்டீபன் சுந்தர்ராஜ் மற்றும் தொகுதி துணைத் தலைவர் பி ரமேஷ்குமார், இசிஆர் கிழக்கு பகுதி செயலாளர் எம் முருகவேல் மற்றும் ஏனைய நிர்வாகிகள் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர்.